ஒரு அழகான கிராமத்தில் சொர்ணம் அம்மாள் என்ற மாமியாரும் அவரது மருமகள் மீனாட்சியும் வாழ்ந்து வந்தனர். சொர்ணம் அம்மாள் அந்த ஊரிலேயே கைமணத்திற்கு பெயர் பெற்றவர். அவர் செய்யும் இஞ்சி முரப்பா உடல் நலத்திற்கும் நல்லது, சுவைக்கும் அற்புதம். மீனாட்சி நகரத்தில் வளர்ந்தவள் என்பதால் ஆரம்பத்தில் கிராமத்து அடுப்பங்கரை அவளுக்கு சவாலாக இருந்தது. ஆனால் அவளுக்கு ஒரு லட்சியம் இருந்தது. தன் அத்தையின் கைமணத்தை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அக்கம் பக்கத்தினர், நகரத்து பொண்ணு, இவளுக்கு சமையல் தெரியாது என்று கிண்டல் செய்தனர். ஆனால் சொர்ணம் அம்மாள் மீனாட்சிக்கு தாயாக மாறி பக்குவமாக இஞ்சி முரப்பா செய்ய கற்றுக் கொடுத்தார். ஒருமுறை பெரிய ஆர்டர் வந்தபோது சொர்ணம் அம்மாளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. மீனாட்சி பயந்தாலும் அத்தையின் ஆலோசனையின்படி இரவு பகலாக உழைத்து அந்த இனிப்புகளை தயார் செய்தாள். மீனாட்சி தயார் செய்த முரப்பாக்கள் அந்த ஊர் திருவிழாவில் விற்று தீர்ந்தன. கிடைத்த லாபத்தை எடுத்துக் கொண்டு வந்து அத்தையின் காலில் விழுந்தாள் மீனாட்சி. இது உங்க உழைப்பு அத்தை என்றாள். ஆனால் சொர்ணம் அம்மாளோ, இது நம் இருவரின் அன்பு கலந்த உழைப்பு என்று அவளைக் கட்டியணைத்துக் கொண்டார். அன்னையிலிருந்து இருவரும் சேர்ந்து மாமியார் மருமகள் கைமணம் என்ற பெயரில் ஒரு கடையைத் தொடங்கினர். அந்த ஊரிலேயே சிறந்த தொழிலதிபர்களாக அவர்கள் பெயரெடுத்தனர்.